ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, மியூச்சுவல் ஃபண்டில் SIP மூலமாக எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம். நான் ஒரு பிகினர், எனக்கு மியூச்சுவல் ஃபண்டில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். SIP அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படிங்கிறது மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான டிசிப்ளின்டான வே அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மூலமாக மாதம் மாதம் உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை ரெகுலராக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த SIPயை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். இதில் first step understanding what is SIP, ரெண்டாவதாக செட் அ ஃபினான்ஷியல் கோல், மூணாவதாக choose the right mutual fund, நாலாவதாக கம்ப்ளீட் KYC, அஞ்சாவதாக select a platform to invest, ஆறாவதாக ஸ்டார்ட் your SIP, ஏழாவதாக ட்ராக் அண்ட் ரிவ்யூ, கடைசியாக உங்களுக்கான ஸ்பெஷல் டிப்ஸ். ஸோ இதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி விரிவாக வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போகிறது அண்டர்ஸ்டாண்டிங் what is SIP. நிறைய பேர் SIP அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் கிடையாது. SIP அப்படிங்கிறது நாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஒரு ஸ்ட்ராட்டஜி அல்லது மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த SIP மூலமாக நாம் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு ரெகுலராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். பொதுவாகவே ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது ஏறி இறங்கக்கூடியது. அதோட இயற்கை குணமே ஏறி இறங்கக்கூடியது. அப்படின்னா ஒரு மாதம் மார்க்கெட் கொஞ்சம் மேலே இருக்கும், அடுத்த மாதம் கீழே இறங்கும், அடுத்த மாதம் மறுபடியும் மேலே போகும். ஸோ அந்த மாதிரி ஏறி ஏறி இறங்கக்கூடியது. அப்போது நம்ம மாதம் மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் ஆவரேஜ் ஆக்கப்படும். இதை ரூபி காஸ்ட் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. இந்த மாதம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அதோட NAV, அதாவது அதோட விலை 100 ரூபா இருந்துச்சுன்னா அடுத்த மாதம் அது 110 ரூபா போகலாம் அல்லது 90 ரூபா போகலாம். சப்போஸ் அடுத்த மாதம் 110 ரூபா போயிருந்துச்சுன்னா அடுத்த மாதம் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் ஆவரேஜ் ஆகி உங்களுக்கு 105 ரூபாயில் 2 குவான்டிட்டி கிடைக்கும். ஒருவேளை 90 ரூபா போயிருந்துச்சுன்னா உங்களோட அமௌண்ட் ஆவரேஜ் ஆகி 95 ரூபாயில் 2 குவான்டிட்டி கிடைக்கும். இந்த மாதிரி மாதம் மாதம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட்டு ஆவரேஜ் ஆகி உங்களுக்கு லாங் டேர்மில் ப்ராஃபிட் தான் கிடைக்கும். ஸோ இதைத்தான் ரூபி காஸ்ட் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவதாக செட் அ ஃபினான்ஷியல் கோல். பொதுவாகவே நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் எதுக்காக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். சப்போஸ் நமக்கு ஏதாவது நீடு இருக்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், அல்லது ஒரு கார் வாங்கலாம், அல்லது நம்ம பசங்களோட ஹையர் எஜுகேஷனுக்கு பணம் தேவைப்படலாம், அல்லது பசங்களோட மேரேஜுக்கு பணம் தேவைப்படலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீடு நமக்கு ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறமோ 10 வருஷத்துக்கு அப்புறமோ இருக்கலாம். ஸோ அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே போகணும். நடுவில் எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த அமௌண்ட்டை எடுக்கக்கூடாது. மார்க்கெட் ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி அதை கண்டு பயப்படாமல், சப்போஸ் மீடியாவிலலாம் நிறைய சொல்லுவாங்க, இதெல்லாம் பார்த்து பயப்படாமல் லாங் டேர்முக்கு யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் தான் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி அதிகமான ப்ராஃபிட்டாக கொடுத்துட்ருக்கு. அடுத்ததாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நமக்கு ஷார்ட் டேர்மில் பணம் தேவையா, அல்லது மீடியம் டேர்மில் பணம் தேவையா, அல்லது லாங் டேர்மில் பணம் தேவையா, அதை முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்கீமை எங்களால் சொல்ல முடியும். சப்போஸ் உங்களுக்கு லாங் டேர்மில் பணம் தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி ஈக்விட்டி ஸ்கீமை நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஈக்விட்டி ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு வருஷத்தில் 2 வருஷத்தில் பணம் தேவை அப்படின்னா நீங்கள் பணத்தை ரெடீம் பண்ண முடியும். ஆனால் அதில் ப்ராஃபிட்டை பார்க்க முடியாது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் பணம் தேவைன்னா நீங்கள் டெட் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அல்லது 3லேருந்து 5 வருஷத்தில் பணம் தேவைன்னா நீங்கள் ஹைப்ரிட் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரிஸ்க்கு. என்னால் கம்மியாக தான் ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் டெட் ஃபண்ட்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதில் பேங்க்கில் கொடுக்குறத விட ஒரு 2% 3% அதிகமாக கிடைக்கும். அல்லது என்னால் மீடியமாக ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஹைப்ரிட் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதில் 10லேருந்து 12% வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை என்னால் ஹை ரிஸ்க் எடுக்க முடியும், என்னால் லாங் டேர்ம் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் ஈக்விட்டி ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதில் ரிஸ்க் அப்படின்னு நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா வெயிட் பண்ணுறது தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மார்க்கெட் கண்டிப்பாக அள்ளி கொடுக்குன்னே சொல்லலாம். ஏன்னா லாங் டேர்மில் நம்மளோட நாடு க்ரோ ஆக தான் போகுது, எக்கனாமிக் க்ரோ ஆக தான் போகுது. அப்படி பார்க்கும்போது யார் யாரெல்லாம் மார்க்கெட்டில் வெயிட் பண்ணுறாங்களோ அவங்களால அதிகமான லாபம் பார்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக choose the right mutual fund. அதில் ஃபஸ்ட்டு ஈக்விட்டி ஃபண்டு. என்னால் லாங் டேர்ம் வெயிட் பண்ண முடியும், எனக்கு ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஈக்விட்டி ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக டெட் ஃபண்டு. இல்லை எனக்கு ரிஸ்க் ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும், எனக்கு மாடரேட்டான ரிட்டர்ன் வேணும் அப்படின்னா நீங்கள் டெட் ஃபண்டில் ஷார்ட் டேர்மில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஹைப்ரிட் ஃபண்டு. இந்த ஹைப்ரிட் ஃபண்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட்டு ஈக்விட்டிலையும் இன்வெஸ்ட் ஆகிருக்கும், டெப்ட்லேயும் இன்வெஸ்ட் ஆகிருக்கும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மீடியமான ரிட்டர்ன் கிடைக்கும், ரிஸ்க்கும் ஆவரேஜாக தான் இருக்கும். இதில் பிகினருக்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா நீங்கள் ஈக்விட்டி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஹைப்ரிட் ஃபண்டில் balance advantage fund, arbitrage fund இதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கம்ப்ளீட் கேஒய்சி. கேஒய்சினா என்னென்னு கேட்டிங்கன்னா நோ your customer, அதாவது கஸ்டமரை பற்றின டீட்டெயில் தெரியணும். ஸோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொடுக்கணும்னா உங்களோட பேன் கார்டு, அதாவது பேன் நம்பர் மட்டும் இருந்தால் போதும். அப்புறம் ஆதார் நம்பர், உங்களோட பேங்க் ப்ரூஃப், பேங்க் பாஸ்புக்காக இருக்கலாம், அல்லது கேன்சல் செக் லீஃபாக இருக்கலாம், அல்லது உங்களோட 1 மந்த் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கலாம். இது தவிர உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, நீங்கள் யாரை நாமினியாக கொடுக்க போகிறீங்களோ அவங்களோட ஃபோன் நம்பர், அவங்களோட மெயில் ஐடி, அப்புறம் உங்களோட சிக்னேச்சர், இதெல்லாம் பேசிக்காக தேவைப்படும். அடுத்ததாக select a platform to invest. இப்போது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் டேரெக்டாக அதோட வெப்சைட்டில் போய்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அடுத்ததாக பேங்க்கில் இதுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் இருக்கும், நீங்கள் அவங்க மூலிமா கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அடுத்ததாக online platforms, Groww, Zerodha, Paytm money, ET money, இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. இதில் நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா என்ஜே வெல்த் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். இது கிட்டத்தட்ட 1994லேருந்தே இருக்குது. கிட்டத்தட்ட 2,70,000 கோடி அசட் இவங்க வச்சுருக்காங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்ககிட்ட இருக்குது. இந்தியாவில் 270 லொக்கேஷனில் இவங்களோட பிரான்ச் இருக்குது. 1994லேருந்தே பார்த்தீங்கன்னா இவங்களோட அசட் நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. ஸோ நான் இவங்க கூட பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறேன். நீங்கள் இந்த பிளாட்ஃபார்மில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என் மூலியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். என்னோடய கான்டாக்ட் நம்பர் இங்கே கொடுத்துருக்குறேன், என்னோடய மெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன். யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு நம்பகமான பிளாட்ஃபார்ம். ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் நான் டேரெக்டாக வெப்சைட்டில் போய்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிப்பேனே, அல்லது பேங்க்கில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். நான் எதுக்கு உங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் நீங்கள் ஒரு வெப்சைட்டில் போய்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா உங்களால் ரெகுலராக அதை ஃபாலோ பண்ண முடியாது. நீங்கள் பாட்டில் ஏதாவது ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, அது ஏறும் இறங்கும், எதுக்காக ஏறுது இறங்குது அப்படின்னு தெரியாது. அடுத்ததான் உங்களுக்கு என்ன டெசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு ப்ராப்பரான கைடு இருந்தால் மட்டும்தான் உங்களால் உங்களோட ஃபினான்ஷியல் கோலை கரெக்டாக அச்சீவ் பண்ண முடியும். இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பார்ப்பீங்க, லாபம் வரலையா அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவீங்க. அடுத்தது பேங்க்கு. நீங்கள் பேங்க்கில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு கைட் பண்ணுற அந்த ஆஃபீஸர் இன்றைக்கி இருப்பார், அடுத்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருப்பாரா அப்படின்னு தெரியாது. சப்போஸ் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னா உங்களால் யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு தெரியாது. பொதுவாக எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம சக்ஸஸ் அடையணும்னா நமக்கு ஒரு கைடு தேவை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும் அல்லது ஒரு எஜுகேஷனாக இருக்கட்டும், நாம் அதில் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் கைடு மூலமாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ கிரிக்கெட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டில் கிரிக்கெட் விளாட்றதுக்கும் ஒரு அகாடமி மூலமாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கிரிக்கெட் விளாட்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு அகாடமி மூலமாக போகும்போது அவங்க நமக்கு ஒரு சில நுணுக்கங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. அதேமாரி தான் எஜுகேஷன்லேயும் ஒரு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணாலும் அதே விஷயந்தான். அவங்க ஒரு கோச் இருந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தான் நம்மளால் ப்ராப்பராக நம்ம நினச்சதை அடைய முடியும். ஸோ அதேமாரி தான் மியூச்சுவல் ஃபண்டும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு கைட் தேவைன்னா நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா நான் ஒரு mutual fund distributor, advisor, AMFI மூலமாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர். என்னோடய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் இதில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, நீங்கள் பிளாட்ஃபார்மாக செலக்ட் பண்ணிட்டீங்க. எப்படி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களால் எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி வச்சுக்கணும். அது 100 ரூபாயாக இருக்கலாம், 500 ரூபாயாக இருக்கலாம், 1000 ரூபாயாக இருக்கலாம், 5000 இருக்கலாம், 10,000 இருக்கலாம். மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா, இதில் 100 ரூபா இருந்தாலே உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். அடுத்ததாக SIP date. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் எந்த டேட்டில் அமௌண்ட் இருக்குமோ அந்த டேட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு மந்த் எண்டில் இருக்கும், ஒரு சிலருக்கு மந்த் ஸ்டார்டிங்கில் இருக்கும், ஒரு சிலருக்கு 5ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே இருக்கும். உங்களுக்கு என்ன டேட் தேவையோ அந்த டேட்டை எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை இதில் லிங்க் பண்ணணும். ஏன்னா பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணால் தான் அதுலேருந்து ஆட்டோ டெபிட் ஆகும். இதில் இருக்கிற இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, சப்போஸ் நீங்கள் SIP start பண்ணுறீங்க, ஒரு 4 மாதம் 5 மாதம் கட்டுறீங்க, 6ஆம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இல்லை, உங்களால் கட்ட முடியல அப்படின்னா அந்த மாதம் மட்டும் ஸ்கிப் பண்ணி வச்சுட்டு அடுத்த மாதத்துலேருந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு பெனிஃபிட்டான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து லாஸ்ட்டாக அவங்க பார்க்க போகிறது ட்ராக் அண்ட் ரிவ்யூ. இப்போ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் ட்ராக் பண்ண முடியும். உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ட்ராக் பண்ண முடியும். ப்ராஃபிட்டில் இருக்கா லாஸில் இருக்கா அப்படிங்கிறத ட்ராக் பண்ண முடியும். அதை நீங்கள் டெய்லி டெய்லி ட்ராக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதுமாதிரி மாதம் மாதம் ட்ராக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வருஷத்துக்கு 2 வாட்டி ட்ராக் பண்ணாலே போதும். ஏன்னா மார்க்கெட்டை வந்து ஏறி ஏறி இறங்கக்கூடியது. நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டே இருந்தால் நமக்கு அது ப்ரெஷர் தான் ஆகும். நம்ம பால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே விடணும். எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்குமோ அதை பொறுத்தா நமக்கு ப்ராஃபிட்டுங்கிறது இல்லை கிடைக்கும். அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம், நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, சப்போஸ் மார்க்கெட் கீழே இறங்குச்சுன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வெளியில் வரக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட டைமை ஃபிக்ஸ் பண்ணி தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ஒரு 5 வருஷம் 10 வருஷம் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோன்னா அந்த 5 வருஷம் 10 வருஷம் வெயிட் பண்ணணும். நடுவில் மார்க்கெட் கீழே இறங்குது, நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே இருக்காது அதில். ஸோ வீடியோ ஸ்டார்டிங்கில் பிகினருக்கு டிப்ஸ் கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். அது என்ன டிப்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வேணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. நீங்கள் கம்மியான அமௌண்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதாவது 100 ரூபா 500 ரூபா அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வருஷம் வருஷம் உங்களோட அமௌண்ட்டை ஸ்டெப் அப் பண்ணிக்கலாம். அதாவது இந்த வருஷம் 500 ரூபா போட்டிங்கன்னா அடுத்த வருஷம் கூட ஒரு 500 ரூபா வர மாதிரி ஸ்டெப் அப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டெப் அப் பண்ணும்போது லாங் டேர்மில் உங்களுக்கு அதிகமான கார்பஸ் கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு வந்துட்டிங்கன்னா 5 வருஷத்துக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரியே வாங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ப்ராஃபிட் 5 வருஷத்துக்கு மேலே மட்டும் தான் கிடச்சிருக்கு. அடுத்த டிப்ஸ் என்னென்னா கோல் பேஸ்ட் இன்வெஸ்டிங். இப்போ ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வரோம், இந்த மாதம் 1000 ரூபா போடுறோம், அடுத்த மாதம் 1000 ரூபா போடுறோம், அல்லது ஒரு வருஷம் போடுறோம், 2 வருஷம் போடுறோம், அப்படியே எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த கோல் எப்படின்னா உங்களோட ரிட்டையர்மெண்ட்டோ அதுவும் பசங்களோட எஜுகேஷனோ அல்லது நீங்கள் ஒரு வீடு வாங்க போகிறீங்களானோ அதுக்கு எவ்வளோ காலம் தேவைப்படுமோ அவ்வளோ காலம் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்ட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்கீமை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த கோலை நோக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா மட்டும் தான் அந்த கோல் அடையிற வரைக்கும் உங்களால் பொறுமையாக இருக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட் உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கும். அதுக்கப்புறமா நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, நான் 1000 ரூபா போட்டால் எவ்வளோ கிடைக்கும், 2000 ரூபா போட்டால் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் மாதம் மாதம் 2000 ரூபா போடுறீங்க, ஒரு 10 வருஷத்துக்கு போடுறீங்கன்னா 10 வருஷத்தில் உங்களோட அமௌண்ட்டு 2.4 லேக்ஸாக இருக்கும். இதுக்கு நீங்கள் ஒரு மீடியமான ரிஸ்க் எடுத்து ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் போட்டிங்கன்னா ஒரு 12% வரைக்கும் கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 12% ரிட்டர்ன் கிடச்சுன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் 4.5லேருந்து 5 லேக்ஸ் வரைக்கும் இருக்கலாம். சப்போஸ் ஈக்விட்டியில் போட்டிங்கன்னா 15% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். 15%னா அதுக்கேற்ற மாதிரி ரிட்டர்ன் கிடைக்கும். இது எல்லாமே கேரண்டி ரிட்டர்ன் அப்படின்னு சொல்ல முடியாது. ரிட்டர்ன் கொஞ்சம் குறையலாம், அது கூடலாம். அடுத்தா நீங்கள் கேட்கலாம், இல்லை ரிஸ்க் ரிஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்களே அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு தான் இல்லை ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருப்பார். இந்த ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த ஃபண்ட் மேனேஜர் இருக்கிறாரு. அவர் ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணி நம்மளோட ஃபண்டு லாஸ் ஆகாமல் பார்த்துப்பார். அடுத்தது லாபம். ஸோ லாபம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லாபத்தை ஃபண்ட் மேனேஜரால் கொடுக்க முடியாது. இந்த லாபத்தை யார் கொடுப்பான்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட் தான் கொடுக்கணும். மார்க்கெட் எவ்வளோக்கு எவ்வளோ ஏறுதோ அதை பொறுத்து நமக்கு லாபம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் SIPனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த வீடியோவில் பயனுள்ள தகவல் இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி இன்வெஸ்டிங்.